மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நாம் ஒவ்வொரு முறையும் அற்புதமான திருமண வைபவத்தை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றோம். முன்பே சொன்னது மாதிரி அந்த திருமண வைபவம், சுப நிகழ்ச்சிகள், இதையெல்லாம் கேட்க கேட்க வீட்டில் மங்களமான ஒரு சொற்கள் ஒலிச்சு கொண்டே இருக்கும். அப்படி மங்களமான சொற்கள், சுபம், முகூர்த்தம், மங்களம், ஆனந்தம், இதையெல்லாம் கேட்க கேட்க என்ன நடக்கும்னா நேர்மறையான எண்ணங்கள் தான் நம்ம மனதில் இருந்து கொண்டே இருக்கும். நம் கிரகத்தில் இருக்கும் கிரக தேவதையும் ததாஸ்து ததாஸ்து என வீட்டில் இருந்து சொல்லிக்கொண்டே இருக்குமாம். இது நம்முடைய முன்னோர்களின் நம்பிக்கை. அப்ப நம்ம நல்ல நல்ல வாக்கியங்களை சொல்லும் பொழுது அந்த தேவதையும் நடக்கட்டும் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நல்ல விஷயங்களை பேசும் பொழுது நல்ல விஷயங்கள் நம்ம இல்லங்கள்ல நடந்துகிட்டே இருக்கும். இப்ப அப்படிதான் நம்ம Datchayini திருமணம் அப்படின்ற ஒரு வைபவத்தை நாம ரசிச்சுக்கிட்டே வரோம். அம்பிகையின் கருணையை சொல்லிக்கொண்டே போகலாம். அம்பிகை கருணைமயமானவள். எவ்வளவு கருணைனா சாக்ஷாத் ஜெகன் மாதாவாக இருக்கும் பார்வதியானவள் கருணையினால் இறங்கி வந்து தக்ஷனுக்கு மகனாக பிறந்து வாழ்ந்தாள். அது மாதிரி ஒரு சாமானியர்களுக்கும் அரசர்களுக்கும் பிறக்கணும்னா கூட கடவுள் இறங்கி வந்து அருள் புரிகிறதல்லவா? அதிலிருந்து தான் தெய்வத்தின் தன்மை, தெய்வத்தின் கருணை நமக்கு தெரிகிறது. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட செய்தாய், நிழல் எனத் தொடர்ந்த முன்னூல் கொடுமையை நீக்க செய்தாய், நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே. அப்படிப்பட்ட அம்பிகை தக்ஷனுக்கு மகளாக பிறந்து இப்ப சிவபெருமானோடு திருமணம் நடக்கும் அற்புத தருணம். அந்த திருமணம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை தான் நம்ம சென்ற பகுதியில் அழகாக ரசித்து கொண்டிருந்தோம். திருமணம் நடக்கிறது, இறைவன் வருகின்றான், மாப்பிள்ளை கோலத்தோடு வருகின்றான். எதற்காக காத்து கொண்டிருந்தான் தட்சன்? இந்த தருணத்திற்காகத்தான் காத்து கொண்டிருந்தான். எதனால? தன்னுடைய கை மேலோங்கி சிவபெருமானின் கை கீழே வரணுமா? உலக ரக்ஷகன் இறைவன், அந்த உலகத்தில் பெரியவன் இறைவன், அவனுடைய கை என்னை நோக்கி ஏந்த வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு நொடிக்காகத்தான் தக்ஷன் வந்து Datchayini யை மகளாக, உமாதேவியை தன்னுடைய மகளாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான்.
பார்வதியை அனுபவிக்க வேண்டும், அப்படி ஒரு மகளை அழகாக வளர்க்க வேண்டும்னு அந்த பக்தியால வேண்டிக் கொண்டானா கிடையாது. பர்வதராஜன் பார்வதியை வளர்த்தான், மலையத்வஜன் மீனாட்சியை வளர்த்தான். அங்கெல்லாம் பக்தி அன்பு தான் இருந்தது. ஆனா தக்ஷன் கிட்ட அந்த அன்பு பக்திலாம் இருந்தது. ஆனா அதை தாண்டி அந்த கன்னிகா தானம்னு திருமணம் பொழுது ஒண்ணு பண்ணுவாங்க பாருங்க. அப்ப இவன் தானம் தரானா, தன்னுடைய மகளுடைய கரத்தை பிடித்து இவன் தானம் தருவதை சிவபெருமான் கையேந்தி தன்னிடத்தில் வாங்க வேண்டும் அப்படின்ற தருணம். அந்த தருணம் மேலோங்கி அவனுடைய ஆணவம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டு நான் அப்படின்னு வரப்போற சமயம் சிவபெருமான் வரார், கையேந்துகிறான். தாக்ஷாயினியுடைய அந்த கரத்தை எடுத்து அப்படி மேல தரார் தக்ஷன். வாங்கிட்டார் சிவபெருமான். இந்த நொடிக்காகத்தானே காத்து கொண்டிருந்தான். இந்த நொடி அவனுக்கு பெரிய அகம்பாவம் ஒன்றை கொடுத்து விட்டது. ஆணவம், அகம்பாவம், நான் அப்படின்ற எல்லா எண்ணமும் வந்துவிட்டது. நான் என்ற இரண்டு எழுத்து வந்துவிட்டால் அங்கே ஐந்து எழுத்து இருக்காது. நமசிவாய என்ற ஐந்து எழுத்து. இந்த இடத்துல நான் வந்துடுச்சு தக்ஷனுக்கு, ஐந்து எழுத்து மறைந்து விட்டது. கன்னிகாதானம் வாங்கிண்டார் இல்லையா சிவபெருமான், ஆனால் வாங்கி கொண்டவர் மறைந்து விட்டார். ஏன்? அவனுக்கு நான் அப்படின்ற அகந்தை வந்து விட்டது. கன்னிகாதானம் முடிந்த பிறகு மாப்பிள்ளையை காணும். சில இடத்துல நம்ம செய்திகள் எல்லாம் படிப்போம், அச்சச்சோ கல்யாண சமயத்துல மாப்பிள்ளையை காணுமே, அங்க இருக்காரா பாருங்க, இங்க இருக்காரா பாருங்க அப்படிலாம் தேடிலாம் பார்க்குற நிறைய செய்திகள் எல்லாம் ரொம்ப வருத்தத்தோட கேட்டிருக்கோம். ஆனா இந்த இடத்துல கன்னிகாதானம் திருமணம் முடிந்த உடனே மாப்பிள்ளையை காணும். எல்லாரும் தேடுறாங்க. பரமசிவனை எங்கேயா தேட முடியுமா? முடியாது. பார்வதி தாக்ஷாயணியா அவ வருத்தத்தோட நிக்கிறா. என்ன செய்யறதுனே தெரியல. என்ன செய்கிறாள்? இவனுக்கு அகந்தை, இவனுக்கு தேவை என்ன? மகளை பத்தியெல்லாம் கவலை இல்லை, நான் ஜெயித்து விட்டேன், நான் சிவனுக்கு கொடுத்து விட்டேன், என்னிடம் சிவபெருமான் கையேந்தி விட்டான்ற அகந்தை மட்டும்தான். அவன் ஜெயித்து விட்டதாக நினைத்தான். சிவபெருமான் மறைந்து விட்டார். Datchayini வருத்தத்தோடு நிற்கின்றாள். என்ன நடந்தது? தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.